அஸ்லாம் வரமத்து அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் பெயரால் துவங்குகிறேன் அருமை நாயகம் மொஹம்மது ரசூலுல்லு அடேஹி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிற ஈமாலிய இஸ்லாமிய சொந்தங்கள் செயல்படுக்கிற சகோதர சமயத்தினுடைய நெஞ்சங்கள் இங்கே குழுமி இருக்கும் பங்கேற்று பங்கேற்றிருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள் இஸ்லாமிய அமைப்புகளின் பிரதிநிதிகள் கூட்டமைப்பினுடைய அன்புசார் உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய ஆரம்பமான அசலாவோ அடைக்கும் மறக்கியோ காக்கும் புதிதாக மத்திய அரசால் ஒன்றிய அரசால் நிறைவேற்றப்பட்டிருக்கிற வகுப்பு சீர்திருத்த சட்டத்திற்கு எதிராக அநேகமாய் இந்தியா முழுக்க முஸ்லிம்கள் தெருவிலே இறங்கி போராட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் பெற்ற காலத்தில இருந்து இந்த பதினஞ்சு வருஷமா நாங்க வீதிக்கு வந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எப்பவுமே வரல சுமார் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக இஸ்லாமியர்களை வஞ்சிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு ஆட்சியை பிடித்திருக்கிற ஒரு அரசு பொதுச்சிவில் சட்டத்தின் போது சிஏஏவின் போது என்ஆர்சியின் போது முத்தலாக் சட்டங்களின் போது இன்றைக்கு கடைசியாக வகுப்பின் போது முஸ்லிம்களை வீதிக்கு இழுக்கிற நன்றாக சொன்னால் அவர்களை வம்புக்கு இழுக்கிற வேலையை ஒன்றிய அரசு செய்திருக்கிறது கடைசி வெற்றியை அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு தருவான் தர வேண்டும் ரபருவானாக என்றால் என்ன நான் லேசாக சொல்லி விடுவேன் வக்கஃப் அரபியிலே இந்த வார்த்தைக்கு ஸ்டாப்n அர்த்தம் நிறுத்துதல் வக்கஃப் அப்படினா ஸ்டாப் ஏ ஸ்டாப் தெரியுமா ஒருடடவை ஒரு சொத்தை அல்லாஹ்வுர்க்கு என்று எழுதி வைத்துவிட்டால் வேற யாருக்கும் உரிமை இல்லாமல் ஸ்டாப் ஆகிவிடும் அது அல்லாஹ்வுர்க்கு என்று ஆகிவிடும் வேறு யாரும் அந்த சொத்தை உரிமை கொண்டாட முடியாது அதை விற்க முடியாது அதை வாங்க முடியாது அதை அன்பளிப்பு செய்ய முடியாது அதை வாரிசு சொத்தாக யாரும் எந்த பரம்பரையும் அனுபவிக்க முடியாது என்றால் பொதுமக்களின் இல்லை இல்லை படைப்புகளின் உபயோகத்தில் இருந்து உரிமையிலே இருந்து படைத்தவனுக்கு அது சேர்ந்து விட்டது நீங்கள் இப்போது புதிய சட்ட திருத்தின் மூலம் கை வைப்பது எங்கள் சொத்தை மட்டுமல்ல அல்லாஹுவிடம் திருடுகிற அயோக்கியர்கள் நீங்கள் அதனால் தான் இஸ்லாமிய சமுதாயம் வெகு நெழுகிறது முன்னாலே பேசியவர்கள் சொன்னது போல் பதினஞ்சு வருஷமாக இருந்தால எத்தனை எத்தனை கொடுமைகளை இந்தியாவிலே வாழ்கிற முஸ்லிம் சிறுபான்மை சமூகத்தின் மீது திணித்திருக்கிறீர்கள் செய்ய வையும் போது நாங்கள் பட்ட பாடு என்ஆர்சிக்காக வேண்டி நாங்கள் வீதி வீதியாய் போட்ட முழக்கம் எங்களின் உயிரினும் மேலான சரிய சட்டத்திலே கை வைத்து அதை திருத்துவதற்கு தொடர்ந்து முயற்சிக்கிற உங்களுக்கு சொல்லுகிறோம் அல்லாஹுவின் சரியத்து ஒருபோதும் மாறாது ஒருபோதும் மாறாது மாற்ற விடவும் மாட்டோம் நீங்கள் கை வைத்திருப்பது வகுப்பு சட்டம் அல்ல அல்லாஹுவின் சட்டம் நீங்கள் திருத்தம் கொண்டு வர நினைப்பது அரசியல் அமைப்பு சட்டம் அல்ல அண்ணலம் பெருமான் செல்லந்தாக செல்லும் எங்களுக்கு சொல்லித் தந்த எழுதி தந்த வாக்காகவும் வாழ்வாகவும் விட்டு சென்ற சட்டம் அதனை கை வைப்பது உங்களால் அல்ல எந்த கொம்ப நாடும் முடியாது ஆயிரத்தி நானூறு வருஷமாக எங்களுக்கு என்று ஒரு சரியா அந்த திருத்தப்படவில்லை அந்த மாற்றப்படவில்லை மாற்றத்திற்கான அவசியமும் வரவில்லை நாங்கள் ஏதோ இஸ்லாமிய சட்டத்தை நீங்கள் கை வைத்து விட்டீர்கள் என்பதற்காக மட்டும் போராடவில்லை இந்தியாவின் அரசியல் அமைப்பையும் நீங்கள் கை வைத்து சிதைத்திருக்கிறீர்கள் இந்த சட்டம் இந்தியாவினுடைய கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது அரசியலமைப்புக்கு எதிரானது கவுன்சிலர்ல இருந்து ஜனாதிபதி வரைக்கும் எல்லாரும் பதவி ஏற்கிற போதும் பதவி பிரமாணம் பார்த்துருப்பீங்க நீங்க பதவி பிரமாணம் எடுக்கிற போதே என்ன சொல்லணும் தெரியுமா தன் பெயரை சொல்லி இன்னாராகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நிபந்தனைகள் சொல்லுவார்கள் இந்தியாவின் இறையாண்மைக்கும் இந்தியாவின் மதச்சார்பின்மைக்கும் இந்தியாவின் ஜனநாயகத்திற்கும் நான் ஊறு விளைவிக்க மாட்டேன் எதிராக நடக்க மாட்டேன் பஞ்சாயத்து இருந்து பாரத வரைக்கும் இந்த மூன்றையும் ஒத்துக்கொள்ள வேண்டும் இறையாண்மை மீற மாட்டேன் மதச்சார்பற்றவனாக இருப்பேன் ஜனநாயகத்தை பாதுகாப்பேன் இந்த மூனையும் சொன்ன இந்த ஒன்றிய அரசின் இன்றைய பிரதிநிதிகள் கிட்டத்தட்ட மூணையும் காத்துல பிறக்க விட்டாங்க இறையாண்மை கேலிக்குள்ளாக்கி இருக்கிறது மதச்சார்பின்மை சந்தி சிரிக்கிறது இந்த நாடு மதச்சார்பின்மையில் இல்லை என்பதற்கு வீதிக்கு வந்து திரண்டிருக்கிற இந்த கூட்டம் ஒரு அடையாளம் ஜனநாயகம் கேலிக்கு தாக்கப்படுகிறது அந்த அடிப்படையில் இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பின் பெருமை என்ன தெரியுமா அது கொண்டிருக்கிற செக்யூலரிசம் செக்யூலரிசம் என்றால் என்ன அரசுக்கு மதம் கிடையாது அரசு இந்து அல்ல முஸ்லிம் அல்ல அரசு கிறிஸ்து அல்ல அரசிற்கு மதம் இல்லை அதுதான் இந்தியாவின் சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்பு என்பது செக்யூலரிசம் இன்றைக்கு அதை குளி தோண்டி புதைக்கும் விதமாகத்தான் வகுப்பு தெரிஞ்ச சட்டம் வந்திருக்கிறது எதனால் எதிர்க்கிறோம் என்று எனக்கு முன்னாலே பேசிய பல்வேறு அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகள் சொன்னார்கள் நானும் ஒன்றிரண்டை அது எவ்வளவு வீரியமானது என்பதை உங்களுக்கு உணர்த்துவதற்காக சொல்ல வேண்டும் யாராவது இப்போ அல்லாவுக்காக வக்குஃபுக்கு ஏதாவது எழுதி வைக்கிறீங்கன்னு வைங்க ஒரு ஒரு ஏக்கர் இடம் வேணாம் ஒரு சென்ட் இடம் நான் அல்லாஹுக்காக எழுதி வைக்கிறேன்னு எழுதனா இப்ப புதுசா கொண்டு வந்திருக்கிற மத்திய அரசினுடைய திருத்த சட்டம் சொல்லுது அதுக்கு ஒரு பத்தனை ரெடி பண்ணணும் அந்த பத்திரத்துல நான் எழுதி கொடுக்கிறேன்னு நீங்க எழுதுவீங்கல்ல எழுதுற நீங்க அஞ்சு வருஷம் முஸ்லீமா இருந்து வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறீங்கன்னு ப்ரூஃப் பண்ணணும் அப்பதான் இனிமேல் வாக்குப்பே செய்ய முடியும் அல்லாஹ் வாக்கு நான் எதுக்கு உங்ககிட்ட வந்து அல்லாவுக்கு எழுதி வைக்கிறதுக்கு நான் அஞ்சு வருஷம் முஸ்லீமா இருந்தேன்னு நான் ஏன் ப்ரூஃப் பண்ணணும் கோவிலுக்கு நிலம் வழங்குபவர்கள் நாங்கள் தெளிவாக இஸ்லாமிய அமைப்புகளெல்லாம் கூடியிருக்கிற இந்த சபையில் சொல்லுகிறேன் இந்த நாட்டின் பெரும்பான்மை இந்து சகோதரர்கள் எங்களின் சகோதரர்கள் எங்களுக்கும் அவர்களுக்கும் இல்லை நாங்கள் அண்ணன் தம்பி உறவிலே வாழுகிறோம் வாழுவோம் வாழ விரும்புகிறோம் விடாமல் தடுக்கிற பாசிஸ்டளை வெகுஜன இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு கோவிலுக்கு இடம் தருபவன் நம்ம அஞ்சு வருஷம் இந்துவாக இருந்ததை ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஒரு ஒரு தேவாலயத்திற்கு ஏதாவது எழுதி வைக்க விரும்புகிற ஒரு கிறிஸ்டின் அவன் வந்து அஞ்சு வருஷம் நான் கிறிஸ்டின் ஆயிருந்தேன்னு சொல்ல வேண்டியதில்லை ஆனால் இப்போது கொண்டு வந்திருக்கிற மத்திய அரசினுடைய வக்குவு திருத்த சட்டத்தில் அல்லாஹ்வுக்காக நீங்கள் எதையாவது எழுதி வைப்பதாக இருந்தால் அஞ்சு வருஷம் நீ முஸ்லீமாய் இருந்தேன்னு ப்ரூஃப் பண்ணணுமா அப்படி ப்ரூஃப் பண்ணது மட்டும்தான் எழுதி வைக்க முடியும் இல்லாவிட்டால் உங்களுடைய வகுப்பு செல்லாது என்று ஒரு சட்டம் இந்த நாட்டில் யார் கேட்டா தேவை முத்தலாக்கு கொண்டு வந்தப்ப சொன்னீங்க முஸ்லிம் பெண்களை நாங்கள் காப்பாற்றுகிறோம்னு இந்த அஞ்சு வருஷம் முஸ்லிமா இருந்தவன் தான் செய்யணும் என்று கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்தை உங்களிடத்தில் கேட்டது யார் யாருமே கேட்கலையே வழக்கம் போல சில புர்காக்கள் நாங்கள் இந்த சட்டத்தை வரவேற்கிறோம்னு நாலு பொம்பளை டெல்லியில நீக்கும் நீங்க பார்த்துருப்பீங்க அதுல வந்து முத்தலாக்கு தடை வந்த ஒரு பொம்பளை வந்து இந்த பொம்பளைக்கு பேரு அருமையான சட்டம் போன வாரம் பேட்டி கொடுத்துருக்குது நானே நடுத்தர வருமா இல்லையா நீங்கள் எந்த மாதிரி குல்லா கோட்ட முஸ்லிம்களை கொண்டு வந்து ஆதரவு செய்வீர்கள் என்று எங்களுக்கு தெரியும் எல்லா இடத்திலையும் பத்து கருப்பு ஆடு இருக்கும் அப்படி ஒரு பத்து கருப்பு ஆடும் பத்து முருக்காக்களும் உங்கள் சட்டத்தை ஆதரவு தரிக்கலாம் இந்தியாவினுடைய தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத முஸ்லிம்கள் உங்கள் சட்டத்தை ஏற்கவில்லை வீதிக்கு வந்திருக்கிறோம் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம் கவர்மெண்ட் அவங்க கையில அதிகாரம் அவங்க கையில ராணுவம் அவங்க கையில சட்டம் இயற்றுவதும் அதை செயல்படுத்துவதும் அவங்க கையில நாம இந்த மாதிரி உக்கடத்துல ஒண்ணு கூட்டிட்டு மட்டும் சட்டம் வாபஸ் ஆயிடுமா நீங்க நினைக்கலாம் தொடர்ந்து போராடினால் அடிக்க அடிக்க அம்மியும் நகரும் அமித்ஷாவும் நகருவார் நடக்க முடியும் அதாவது தொடர்ந்து தொடர் போராட்டத்தில் தொடர் போராட்டத்தில் வெற்றி கிடைக்கும் என்று இந்த நாட்டில் நம்மை புரிய வைத்தவர்கள் ஹரியானாவின் பஞ்சாபினுடைய விவசாயிகள் எப்படி போராடுனாலும் உங்களுக்கு தெரியும் வருஷ கணக்கில் போராடினா நம்மளை மாதிரி வரல குழந்தை ஊட்டியா கூட்டிட்டு வந்தான் மனைவி கூட்டிட்டு வந்தான் டிராக்டர் ஓட்டிட்டு வந்தான் மாடெல்லாம் கூட்டிட்டு வந்தான் விவசாயி திரும்ப போமான்ட்டேங்கிறான் போலீஸ் வச்சு அடிச்சாச்சு ராணுவத்தை வச்சு அடிச்சாச்சு டிராக்டர் போற பாதையெல்லாம் மூடியாச்சு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் செஞ்சாச்சு அவன் ரெண்டு முடிவோட வந்தான் ஒண்ணு எங்களுக்கு எதிரா போடப்பட்டிருக்கிற சட்டத்தை வாபஸ் வாங்கு இல்லாட்டி நாங்க செத்து போறோம்னா கடைசி வரை போராடி நடந்தது என்ன தெரியுமா மத்திய அரசு வாபஸ் வாங்கியது மத்திய அரசு வாபஸ் வாங்கியது எனவே போராடுகிற ஒன்று திரளுகிற இந்த ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து சமுதாயம் போராடினான் ஜெயிக்கும் என்பதில சந்தேகம் அந்த வெற்றியை தருவான் முஸ்லிம்களுக்கென்று சொந்தமாக இருக்கிற வக்கு போட்டுல வேற சமயத்தை சார்ந்தவர்கள் எதுக்கு வரணும் சமீபத்தில் நமக்கு துரோகம் இழைத்த சந்திரபாபு நாயுடு சமீபத்தில் கொடுத்த பேட்டி என்ன தெரியுமா திருப்பதி தேவஸ்தானத்தில் அதிகாரிகள் எல்லாம் இந்துக்கள் இருக்கிறார்கள் இந்து சகோதரர்கள் இருக்க வேண்டியது தான் கோவில் ஆயிரம் ஆயிரம் பணியாளர்கள் வேலை செய்கிறார்கள் மாநில அரசு உத்தரவு போட்டிருக்கு என்ன தெரியுமா அதுல பணியாளர்களிலே கூட இந்துக்களை தவிர வேற யாரும் இருக்க கூடாது உங்களுக்கு அப்ப வேற சட்டம் எங்களுக்கு வேற சட்டமா ஆலிமா இருக்கிறது சங்கடமா இருக்கு என்னமோ ரத்தம் தக்காளி சட்னி நான் யாரையும் தாக்கவில்லை நான் சொல்லுகிறேன் இந்து சகோதரர்களுக்கும் புரிவதற்காக சீரடி சாய்பாபாவினுடைய ட்ரஸ்ட் அமைக்கப்படுகிறது சாய்பாபா ட்ரஸ்டுக்கு கவர்மெண்ட் ஆபீசர் ஒருத்தர் வருவார்

சலனம் மலினப்படாமல் வீரியம் பெறுவது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை வைத்துத்தான் ஒரு குழு அமைச்சாங்க திருத்தம் கொண்டு வருவதற்கான குழு நாடு முழுவதும் வந்தாங்க நீ வக்குஃபுல திருத்தம் செய்யணும்னா யார கூப்பிட்டு பேசணும் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய மார்க்க அறிஞர்களை கூப்பிட்டு சட்டம் என்னன்னு பேசணும் இதுவரைக்கும் மார்க்க அறிஞர்களை கூப்பிட்டு பேசவே இல்லை உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா ஆங்கிலேயன் ஆண்ட போது கூட பிரிட்டிஷ் கவுன்சில் பிரிட்டிஷார் ஆட்சியில கூட இஸ்லாமிய சட்ட விவகாரம் வந்துச்சுன்னா உலமாக்களை பிரிட்டிஷ் அரசு கூப்பிடும் ஒரு பத்து பன்னெண்டு பேர் உலமாக்கள் பிரிட்டிஷ் கவர்னரை போய் சந்திப்பாங்க இதுல சட்ட பிரச்சனை என்னன்னு கேட்டுட்டு தான் பிரிட்டிஷ் அரசு முடிவெடுத்தது ஒரு ஆங்கிலேயனுக்கு இருக்கிற அந்த சமுதாய உணர்வு கூட ஒரு சிறுபான்மை சமூகத்தை மதிக்க வேண்டும் என்ற மனப்பான்மை கூட இன்னைக்கு இல்ல இன்னைக்கு எந்த மார்க்க அறிஞர்கள்டையும் இது மாதிரி நாங்க போட போறோம்னு கலந்துரும் ஆலோசிக்கவில்லை வக்குப்பு வாரியத்துல காயலாந்து சொன்னது போல மாவட்ட கலெக்டர் முடிவெடுப்பாராம் அதிகாரிகள் முடிவெடுப்பார்களாம் எங்க பள்ளிவாசல் பள்ளிவாசலா இல்லையா அப்படிங்கிறத நம்ம மகளால் இருக்கிற நாங்க நம்ம எல்லாம் வந்து நூறு வருஷமா நாங்க முடியாதா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அதிகாரத்தை உங்களுக்கும் கொடுத்தது யார் கொஞ்சமாவது நீதி நேர்மையோட யோசிக்கணும் பாகிஸ்தானில இந்துக்களுக்கு வாரியம் இருக்கிறது ஒரு முஸ்லிம் உள்ள போக முடியாது ஒன்லி அவங்க மட்டும்தான் பங்களாதேஷில இந்துக்களுக்கு வாரியம் இருக்கிறது வாரியம் மாதிரி அவங்களுக்கு வாரியம் ஒரு முஸ்லிம் உள்ள போக முடியாது ஏன் இந்தியாவில மட்டும் வகுப்பு வாரியத்திலே முஸ்லீம் அல்லாதவர்கள் வர வேண்டும் அதை சொல்லுங்கள் மீண்டும் முஸ்லிம் சமுதாயத்தை இப்படி என்ன காரணம் தெரியுமா கொஞ்சம் நீங்க கவனிக்கணும் சமீப காலத்துல இந்த பள்ளிவாசல் எங்களோடது அந்த பள்ளிவாசல் எங்களோடது ஒரு நாலஞ்சு கேஸ் போட்டாங்க போட்டுட்டு கோர்ட்டுக்கு போனாங்க எல்லா நீதிபதியும் விளபோன நீதிபதி இல்ல ஒன்னு ரெண்டு நீதிபதிகள் கொஞ்சம் கரெக்டா நடந்துட்டாங்க என்னன்னா நாப்பத்தி ஏழுக்கு பின்னாடி எதுதெல்லாம் பள்ளிவாசலோ நாப்பத்தி ஏழுல அதெல்லாம் இனியா எப்பவுமே பள்ளிவாசல் தான் நாப்பத்தி ஏழுல கோவிலா சுதந்திரம் வாங்குறப்ப இருந்தா அது எப்பவுமே கோவில் தான் நாப்பத்தி ஏழு சுதந்திரம் வாங்கும் போது சர்ச்சா இருந்தா எப்பவுமே சர்ச் தான் எல்லாம் கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு மத வழிபாட்டு தள பாதுகாப்பு சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க நீதிபதிகள் அதை மேற்கோள் காட்டி அதான் ஏற்கனவே சட்டம் இருக்கு நாற்பத்தி ஏழுக்கு பின்னாடி பள்ளிவாசல் பள்ளிவாசல் தான் வரக்கூடாதுன்னு திருப்பி விட்டாங்க நீதிமன்றங்கள் பள்ளிவாசலை நேரடியாக எடுக்க அனுமதிக்காதீங்க மேல் என்ன செய்யலாம் கைப்பற்றுவோம் அதில் இருந்து சொல்லுவோம் நீ பள்ளிவாசல் இல்ல காலி பண்ணு நீ மதரசா இல்ல காலி பண்ணு நீ இல்ல என்று சொல்ல நீதிமன்றங்களை நாடாமல் கையில் எடுக்க வேண்டும் என்று நாற்பது திருத்த சட்டம் உங்களுக்கு முன்னாடி நாற்பது பேர் இருபத்தி ரெண்டு பேர் மெம்பர்கள் இதுல இப்ப புதுசா வந்திருக்கிற வகுப்புல மத்திய அரசு நினைக்கிற வகுப்புல இருபத்தி ரெண்டுல ஒன்லி பத்து பேர் முஸ்லீம் நீதி பன்னெண்டு பேர் முஸ்லீம் அல்லாதவர்களும் வரலாம் சரி பத்து பேரத்தில் ரெண்டு பேர் முஸ்லிம் பெண்கள் எட்டு பேர் மட்டும்தான் முஸ்லிம் ஆண்கள் நீ எந்த ரெண்டு பெண்ணை போடுவேன் எங்களுக்கு தெரியும் நான் அப்படியே சொன்ன மாதிரி உள்ள பொம்பளை அது அந்த ரெண்டு பொம்பளைகளை போட்டுட்டு மீதி எட்டு பேர் மட்டும் முழுக்க முழுக்க ஒரு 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 ஜீவனை குரல் வலையை பிடித்து கடித்து நெரிப்பது போல உள்ள வேலை வேண்டாம் இந்த சிறுபான்மை சமுதாயத்திற்கு இது ஆபத்தான போக்கு நீங்கள் தயவு செய்து ஒன்றிய அரசை கேட்டுக் கொள்ளுகிறோம் கைவிட்டு விட வேண்டும் எங்கள் சமுதாயத்தில் எங்கள் குரானில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் நபிமார்கள் என்கிற தீர்க்க தரிசிகள் வரலாறு உண்டு நல்லபடியாக வாழ்ந்தவர்கள் உண்டு நாசமா போனவர்களின் வரலாறும் உண்டு உங்களுக்கு தெரியுமா குரானில் தன்னை இறைவன் என்று சொன்ன அங்கே இருக்கிறான் தன்னை இறைவன் என்று சொன்ன நம்முரு என்பவன் அங்கே இருக்கிறான்

வரலாறுகளின் நீட்சி இப்படித்தான் அவர்கள் மடிந்து போயிருக்கிறார்கள் எத்தனை எத்தனை பேர் எப்படி எல்லாம் போனாங்கன்னு நாங்க பார்த்துட்டு இருக்கோம் தெரியுமா இஸ்லாமிய ஆட்சியாளரே ஒருவன் கொடுங்கோலனாக இருந்தான் ஏற்கவில்லை மக்கள் ஹஜ்ஜா சென்ற அந்த ஆட்சியாளருக்கு பெயர் அப்பப்பா ஒரு லட்சத்தி இருபது ஆயிரம் பேர் உலமாக்கல் மார்க்க அறிஞர்களை தன் கையால குளம் பண்ணவர் அந்த ஆட்சியாளர் இஸ்லாமிய ஆட்சியாளர் தான் சில பேருக்கு அந்த பாசிசம் டேஸ்ட் ஆயிரும் இன்னைக்கு இருக்கிற பல பேருக்கு இருக்கிற மாதிரி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேரை தன் கையால் கொலை செய்தவர் சிறையில் இருந்தவர்கள் என்ன ஆச்சு தெரியுமா இன்னைக்கு வரைக்கும் இந்த இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அவரோட கபு எங்க இருக்குன்னு தெரியாது அடக்க ஸ்தலத்தினுடைய விவரம் கூட வரலாறிலே இல்லை தெரிவிக்கல ஒருவேளை தெரிவிச்சிருந்தா மக்கள் எழுப்பு கூட கூட உண்டு வச்சிருக்க மாட்டாங்க அவ்வளவு மோசமான ஆட்சியாளர் கபூர் குழி கூட அட்ரஸ் இல்லாம போயிடுச்சு இல்லையா ஆட்சியாளர்களை கவனம் ஹஜ்ராஜ் அப்படிப்பட்டவன் காணாமல் போன எனக்கு ஒரு செய்தி நினைவுக்கு வருகிறது ஒரு பெரிய ஆலிம் பெருந்தவை இப்ராஹிம் நகின்னு பேர் அவர் பள்ளிவாசல்ல இருந்தார் போய் யாரோ அப்பதான் செய்தி சொன்னாங்க பெரிய கொடுங்கோல் ஆட்சி டப்புன்னு சஞ்சிதான உளுந்து சஞ்சிதா செஞ்சிட்டாரு அல்லாஹுக்கு நன்றி மகிழ்ச்சி சஜிதா எல்லாம் தொழுகை இவாதத்து சச்சிதா திலாவத்து சச்சிதான்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இது வித்தியாசமா சந்தோஷ சஜிதா டக்குன்னு செஞ்சிட்டார் எதுக்கு தெரியுமா நீ கூப்பிட்டா அல்லாஹுவவே உனக்கே எல்லா புகழும்னு செஞ்சிட்டார் நம்மளும் ஒரு சஞ்சிதா செய்யலான்னு ஆசையாக நான் யாரு பேரையும் சொல்லலை அப்படி ஒரு வாய்ப்பு வர எட்டு முஸ்லிம் சமுதாயம் நினைக்க துவங்குமோ என்னவோ வரிசையாக தொடர் அடக்குமுறைகளை இங்கே செய்து கொண்டே இருக்கிறார்கள் நான் முடிவுக்கு வருகிறேன் அன்பானவர்களே நீங்கள் இஸ்லாத்தின் மீதும் அதன் சட்டங்களின் மீதும் கை வைத்தால் நீங்கள் முஸ்லிம்களின் மீதும் போர் தொடுக்கிறீர்கள் என்ற அர்த்தம் நாங்கள் இந்திய அரசின் சொத்து கேட்கவில்லை உங்களுடைய பாட்டன் அப்பன் வீட்டு சொத்தையும் கேட்கவில்லை எங்களின் மூதாதையர்கள் எங்களுக்கு எழுதி வைத்த வகுப்பை எங்களின் பள்ளிவாசலை எங்களின் மகரசாக்களை நாங்கள் மீறாமல் விட மாட்டோம் நாளைய தினத்திலே இருந்து எங்களுக்கு பிறக்கிற பிச்சு குழந்தைகளின் காதிலே பாங்கு சொல்லுவதோடு இந்த இடமெல்லாம் நம்மளோட இடம் தான் சொல்லி கொடுத்தவர்களை அவர்களை உருவாக்குவோம் மீண்டும் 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 முஸ்லிம் சமுதாயத்தின் மீது போர் தொடுக்க வேண்டாம் எல்லாம் இறைவனிடம் பிரார்த்திப்போம் எல்லாம் இறைவன் ஆக்கிரமிப்புகளை அக்கறப்படுத்துவானாக ஆக்கிரமிப்பாளர்களையும் அப்புறப்படுத்துவானாக